யாராவது ஒரு ஆண் 40 வயசை தாண்டிய ஒரு ஆண், 45 வயசை தாண்டிய ஒரு ஆண் ஒரு போன் எடுத்து அப்புறமா பேசுற வை அப்படின்னா அந்த போனை பண்ணது அவருடைய மனைவியின் சத்தியமா நான் சொல்லுவேன். 100% நான் சொல்லுவேன். அந்த அம்மாவும் அப்படித்தான். அவர் வரும்போது சீரியல் அப்படி பார்த்துட்டு இருக்கு. தோசை சுடவ நான் சாப்பிட்டுட்டேன், சரி சார், அதோட முடிஞ்சிச்சு சார், அதோட அந்த நாள் முடிந்து விட்டது. எவ்வளவு வார்த்தை பேசினாங்க? தோசை சுடவ, சரி, 2 வார்த்தை. இவங்க தான் கல்யாணம் ஆன புதுசுல அந்த அம்மா சொல்லுது, நான் கத்திரிப்பு கலர் சுடிதார் போட்டுட்டு கன்னியாகுமரிக்கு எக்ஸ்கர்ஷன் போனேன் தெரியுமா, எங்க டீச்சர் எல்லாம் வந்திருந்தாங்க. 32வது தடவை சொல்லுது. முதல் தடவை கேட்கிற மாதிரி, அப்படியா நீ சுடிதார் போட்டியா? ஏன்னா கல்யாணம் 3 மாசம் தான் இருக்கு சார். வார்த்தைகளை விட்டுறக்கூடாது சார். நமக்குள்ள கம்பேட்டபிலிட்டி இருக்காது. ஏன் இருக்கணும்? கணவனும் மனைவி ஒன்றே போல ஒரே ரசனை. இவரும் வந்து இன்கம் டாக்ஸ்ல புலி, அந்த அம்மாவும் இன்கம் டாக்ஸ்ல புலி. இவரும் வந்து நெகோசியேஷன் ரொம்ப நல்லா பண்ணும், அந்த அம்மாவும் நெகோசியேஷன் நல்லா பண்ணும். இவரும் பெரிய பதவி இருக்கும், அந்த அம்மா. வாழ்க்கை புளிப்பா இருக்கும் சார், புளிப்பா இருக்கும். ஏன் 2 சங்கீத மேதைகள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த மேரேஜ் ஏன் ஃபெயிலியர் ஆகுது? யோசிச்சு பாருங்க. சக்சஸ்ஃபுல்லா இருக்காது அது. ஏன்னா என்னதான் அந்த அம்மா நல்லா பண்ணாலும் அந்த இடத்துல உனக்கு ஸ்ருதி இல்லைன்னு அவர் சொல்லிடுவார். வாழ்க்கையில ஸ்ருதி போயிரும். கம்பேட்டபிலிட்டி இருக்கணும் சார், ஆனா சிமிலாரிட்டி இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க எப்படி இருந்துட்டு போட்டுமே, அவங்க உலகம் சமையலறையாவே இருக்கட்டுமே, உங்களுக்கு நாளைக்கு ஒன்று என்றால் துடிக்க போகிற ஒரே உயிர் அந்த உயிர், ஒரே உயிர். அதுக்கு புரியாட்டாலும் பரவாயில்ல, பேசுங்கன்றான. பேசுங்க, ஜிஎஸ்டி பிரச்சனை எல்லாம் பேசுங்க, அதுக்கு ஒண்ணும் புரியாது, பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கும். இப்ப ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கு தெரியும், பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல் ஒண்ணு எங்களுக்கு பண்ணுவாங்க. அந்த நாள் என்ன நாள்னாக்கா, நாங்க போய் எங்க மேனேஜர்கிட்ட சொல்லுவோம், நான் தான் இந்திரன், நான் தான் சந்திரன், நான் அத்தை பண்ணேன், நான் இத்தை பண்ணேன், நான் அதை செஞ்சேன், நான் இதை செஞ்சேன். உடனே மேனேஜர் சொல்லுவார், நீ புடிங்கின எல்லா அணி தேவையில்லாத அணி. அதுதான் பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல். ஒரு ஆளுக்கு இந்த மாதிரி அவன் நொந்த நூடுல்ஸா வீட்டுக்கு வர வச்சுக்கோங்களேன், சுழிச்சுட்டான் தெரியுமா பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல்ல அப்படின்னா மனைவி வந்து இதுவே உங்களுக்கு ஜாஸ்தி, எப்படித்தான் உங்களுக்கு இதை போட்டானே, இதை விட கம்மியான ரேட்டிங் தான் உங்களுக்கு ஆக்சுவலா வந்திருக்கணும், அதான் உண்மை. ஆனா அப்படி மனைவி சொன்னா எப்படி இருக்கும்? அதுக்கு பதிலா நாசமா போற உங்களுக்கா ரேட்டிங்க குறைச்சிட்டான், அவன் விளங்காம போவான், அவனை மாரியா வந்து புடுங்க இப்படி ஏதாவது சொன்னா பொய் தான் சார், பொய் தான், உண்மையா அது? அவர் கூட தான் சொல்லியிருக்காரு, நீ தான் திலோத்தம ரொம்ப மாதிரி இருக்காரு, அது மட்டும் உண்மையா? அதுவும் பொய் தான் சார். இது பொய்கள் இல்ல சார். வாழ்க்கையில அந்த மூட்டுக்கு நடுவில 2 மூட்டு ஒன்றோடு ஒன்று தேயாமல் இருக்க நடுவுல ஒரு ஜெல்ல வச்சானே கடவுள், அது போல வார்த்தைகள் வாழ்க்கைக்கு தேவை. வார்த்தைகள் இருந்துட்டே இருக்கணும்.
இதெல்லாம் அட்வைஸ் பண்ணாதீங்க. ஒரு ஆள் என்கிட்ட சொன்னார், இன்னொரு இடத்துல இதை பேசினேன், அந்த ஆள் சொன்னார் இதெல்லாம் அட்வைஸ் பண்ணாதீங்க, பேச ஆரம்பிச்சா சண்டை எங்க வீட்டுல. யார் நீங்களா வந்து தீர்த்த வைப்பீங்க? வாயை திறந்தா சண்டை, சண்டை வந்தா நல்லதுன்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். சார், இந்த ஆளோட சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லைன்ற நிலைமைக்கு போயிட்டா அதோட முடிஞ்சது கதை. சண்டை இருக்கிற மட்டும் there is still hope. இப்ப பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தை நடக்குது, எதுவுமே ஒத்துக்கல அவங்க, அவங்களும் ஒத்துக்கல, நாமும் ஒத்துக்கல. அடுத்த பேச்சுவார்த்தைக்கு தேதி குறிப்பிட்டாலே அந்த பேச்சுவார்த்தை வெற்றி. அது தெரியுமா உங்களுக்கு? அடுத்த பேச்சுவார்த்தைக்கு தேதி கூட குறிப்பிடாமல் அவங்க டிஸ்பர்ஸ் ஆயிட்டாங்கன்னாக்கா பேச்சுவார்த்தை தோல்வி. நீங்க இப்ப ஹெட்லைன்ஸ் பாக்குறீங்களா, பேச்சுவார்த்தை வெற்றி அடைந்தது, என்ன வெற்றின்னு யோசிச்சு பாருங்க. அடுத்த பேச்சுவார்த்தைக்கு நாள் குறிச்சிருப்பாங்க, அவ்வளவுதான் வெற்றி. ஆனா as long as you keep the road open for dialogue, it is still a success. சண்டை வந்தா பரவாயில்ல, பேசிட்டு இருக்கீங்க இல்ல, சண்டை வந்தா ஒரு சமாதானம் வரத்தானே வரும். அப்போ அந்த பேச்சு என்பது முக்கியம். வீட்டுல மாத்திரம் இல்ல, பிள்ளைகளோட எல்லாம் பேச முடியாது, ஏன்னா அதுங்க எப்ப என்னத்தையோ பார்த்துக்கிட்டே இருக்கு. போடி சார், நான் சொல்லலடா, கதறினேன், சொல்லல. ஒரு ரொம்ப நேரம் பேசியிருக்காரு, 5 நிமிஷம் கழிச்சுதான் காதுல இருந்து எடுத்திருக்கான். பேச்சுவார்த்தைகளே இல்ல பாத்தீங்களா? ஒரு வீட்டுல அம்மா, அப்பா, பையன், பொண்ணு 4 பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒருத்தரோட ஒருத்தர் இல்ல, அவங்க அவங்க போன்ல யார் யாரோடய பேசிட்டு இருக்காங்க.